இருபத்தேழு வருஷமா அம்மாவை பாக்கியா எப்படி தான் சமாளிச்சாலோ இந்த மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தில் பேசுகிறாரு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi Serial பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆயிரத்தி நூறு எபிசோட்ஸையும் தாண்டி வெற்றிகரமாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கோபி, பாக்கியா, ராதிகா, ஈஸ்வரி ஸோ இவங்க தான் முன்னணி கேரக்டர்களாக கொண்டு இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டே இருக்குது. ஜெனி அண்ட் செழியன் இடையில தொடர்ந்து பிரச்சனைகள் காணப்படுற சூழலில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெனியை நைட்டு டின்னருக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு செழியன். இதுக்கிடையில தன்னுடைய அம்மாவுக்கும் மாமியாருக்கும் இடையில அடுத்தடுத்து சண்டை வர்ற சூழலில் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தன்னோட அம்மாவை எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் பாக்கியா எப்படி சமாளிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா தனக்குத்தானே ஆச்சரியத்தோட கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக கல்லூரியில் தன்னுடைய ப்ராஜெக்டை சமர்ப்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு நாளே இருக்கிற சூழலில் இனியா ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அங்கே வர்ற பழனிசாமியோட அக்கா பையன் விமல் இனியாவை சமாதானப்படுத்தி அவங்களுக்காக தான் பண்ணி முடித்த ப்ராஜெக்டையும் கொடுக்குறாரு. ஒரே நாளில் எப்படி அதை செஞ்ச அப்படிங்கிற மாதிரியா இனியா கேட்குறாங்க. முன்னதாக கால் பண்ணப்போ இனியா புலம்புனதை தொடர்ந்து தன்னுடைய நண்பனோட உதவியோட இதை செஞ்சு முடித்தேன் அப்படிங்கிற மாதிரியா விமல் சொல்கிறாரு. இதனால் இனியா அண்ட் விமல் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க அங்கே வர்ற பாக்கியா தன்னுடைய மகள் விமலோட பேசி சிரிக்கிறத பார்க்குறாங்க. இதை தொடர்ந்து விமல் ஏன் அங்கே வந்தா அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா இனியா கிட்ட கேட்க இனியாவுக்கு ப்ராஜெக்டில் சந்தேகம் இருந்ததாகவும் அதை தீர்த்து வச்சதாகவும் விமல் பார்த்தீங்கன்னா சொல்கிறதா இன்னைக்கான எபிசோடில் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. அவர் கிளம்புனதும் விமலோட நான் சாதாரணமாக தான் பழகுறேன், அதனால் நீ எதுவும் யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா இனியா பாக்கியாவுக்கு அதை தெளிவுபடுத்துகிறாங்க. இதை தொடர்ந்து வீட்டில் எல்லாருமே பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்க அங்கே வர்ற செழியன் தானும் ஜெனியும் நைட்டு வெளியில் டின்னருக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. இதை தொடர்ந்து கேண்டில் லைட் டின்னருக்கு ஜெனியை கூட்டிகிட்டு போகிற செழியன் முன்னதாக டேபிளை புக் பண்ணது குறித்து ஜெனி ஆச்சரியப்படுறாங்க. தொடர்ந்து ஜெனிக்கு பிடித்த சாப்பாடுகளை எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு. இதையெல்லாம் நீ இன்னுமா ஞாபகம் வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரியா ஜெனி கேட்க தன்னுடைய ஆச்சரியத்தை ஜெனி வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜெனி அண்ட் செழியனுக்கு இடையில ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் லவ் அண்ட் ரொமான்டிக்காக கொண்டு போகிற மாதிரி இன்றைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. முன்னதாக எப்போதும் போல் ஈஸ்வரி அண்ட் கமலா ரெண்டு பேருமே வீட்டில் சண்டை போடுறதா காமிக்கப்பட்டுச்சு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து நைட்டு சாப்பாடை கமலா செஞ்சிருந்த நிலையில் கோபி தன்னுடைய க்ளவுட் கிச்சன்லேருந்து தனக்கும் தன்னுடைய அம்மாவுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வராரு. இதனால் ராதிகா பயங்கரமாக கடுப்பாறாங்க. கமலா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து நைட்டு நான் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், அப்போ நான் பைத்தியக்காரியா அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்புறாங்க. நீ பைத்தியக்காரி தான், அதில் என்ன சந்தேகம் அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரியும் கமலாவை வந்துட்டு கலாய்க்கிறாங்க.
இந்த நிலையில தான் ராதிகா ரெண்டு நாள்லையே ஈஸ்வரியை சமாளிக்க முடியாமல் தான் முழிக்கிற நிலையில பாக்கியா இத்தனை வருஷமாக எப்படி தான் அம்மாவை சமாளித்தாலோ அப்படிங்கிற மாதிரியா கோபி பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளேயே கேள்வி எழுப்பிக்கிறாரு. இந்த நிலையில தான் கோபியும் இதே விஷயத்தை யோசிக்கிறாரு. கடந்த ரெண்டு நாட்கள்லையே கமலாவுக்கும் ஈஸ்வரிக்கும் அடுத்தடுத்து சண்டை வர சூழல்ல பாக்கியா ஈஸ்வரியை இருபத்தேழு ஆண்டுகளாக எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் எப்படி சமாளிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியா ராதிகா அண்ட் கோபி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் யோசிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.